ஹாய், நான் கானா சுதாகர். எல்லாத்துக்கள் தம்பி ஏழுமலை. இவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. நிறைய சாங்ஸு, நிறைய நாடக குழுலாம் நடத்துகிற நிறைய விஷயத்த அவர் அதை அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாரு. அந்த யூடியூப் நேம் வந்து welcome Ezhumalai. மறக்காமல் அதை பாருங்கள். நிறைய வீடியோலாம் இருக்கும். அழிஞ்சு வர நிறைய கலைகள்லாம் அவர் வந்து வீடியோ ஷூட் பண்ணி அதை போடுறாரு. அவர் இன்னும் நிறைய அதை மெருகேற்றுறாரு. அதனால் welcome Ezhumalai YouTube சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தம்பி ஏழுமலைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அழிஞ்சு வர கலைக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
ஓடுவாளா ஓடுவாளா குந்தாதேவியா,
ஐயோ,
ஐயோ மகனே மகனே கர்ணா கர்ணா
அம்மா போடுறியோ போட ஆயிரம் ஆயிரம் வாங்கல பட்டு போட்டுப்பா. அமெரிக்கா சேவிக்கின்னு போடு. இமால போட்டா போடு உண்ட கணக்கு.
மகனே கர்ணா கர்ணா.
அமெரிக்கா சேவிக்கிற அப்புறமா
சாமிகளுக்கு கஞ்சி மல்லி அடுக்கு மல்லி, அட நான் பேத்த என் மகனே சாமி அங்கத்தில எனக்கு பூத்த மல்லி அங்கத்தில பூத்தது ஒரு ஆத்த கண்டு பூத்திருந்தா உனங்கயிறு பறிப்பாங்க, நீ அரு பூஜனுக்கு செய்வாங்கடா. மகனே கர்ணா, நீங்க கொத்து மல்லி கொடுக்க மல்லி, அட நான் பேத்த என் மகனே நீ என் குடலில நீங்க பூத்த மல்லி, என் குடலில பூத்தது ஒரு குழந்தை கண்டு பூத்து இருந்தா உன குருக பறிப்பாங்க, நீங்க குரு பூஜை சுவாமிக்கு செய்வாங்க.
அமெரிக்கா
குருச்சேத்திரா சென்ற மன்னர் கொத்தவர் வாரமூகானே. பரமட என் மகனே வன்மையுள்ள தந்தையை காணே. வன்மையுள்ள தந்தையை காணே.
ஐயா, குருட்சேத்திர பூமிக்கு சென்றீங்களே, யாருக்கு ஜெயம் யாருக்கு அபஜெயம்?
அம்மா, ஆமா
என் கணவருடைய நிலைமை என்ன ஐயா ஆச்சு?
அம்மா, உனது கர்ண உனது கணவர் கர்ணாபிஷேகன் எதிரியா விளங்கும்படியான அர்ஜுனுடைய பானம் பட்டு குருட்சேத்திரத்திலே மாண்டு விட்டார் அம்மா, மாண்டு விட்டார்.
ஐயா பட்டு ஐயோ அம்மாடி, அடிப்பாவி அத்தை,
மருமகளே பொன்னுருகி,
எனக்கு சம்பு இருக்குதுன்னு என்ன கொண்டு வந்த சீராளா நினைக்கிற சாஜ கடத்துக்குள்ள அவனுக்கு சம்பு ஒரு புறமா என்ன மாலையிட்ட என் துறையே நினைக்கிற சாஞ்ச நடுத்தெருவல அம்மாளம்மோ. ஐயனுக்கு கோரை இருக்குதுன்னு என்னை கொண்டு வந்த சீமானே இன்னைக்கு நான் குதித்தேன் கிணத்துக்குள்ள. ஐயனுக்கு கோர ஒரு முறம்மா என்ன மாலையிட்ட வல்லாளா இன்னைக்கு குதித்த நடுத்தரவுல அம்மளம்மோ.
போட்ட இதெல்லாம் வீடியோ எடுக்காது.
ஐயனுக்கு சாற்றம் திருநீரு என்ன மாலையிட்ட வல்லாளா இன்னைக்கு தலை முழுகும் என் சாமிக்கு வெந்நீரு.
இப்படி வா, இப்படியே உட்காந்துக்கோ.
ஐயனுக்கு தலைய முழுகி வந்தா இன்னைக்கு தங்க ரதம் கிடைக்கும். ஏ சாமிக்கு தங்க விட ஐயா உனக்கு பூ மணக்கும். எம்மனுக்கு கத்தி மரம் பிறந்தோ அடி எனக்கு வந்த மாமியத்தை இன்னைக்கு எங்க அத்தை ஒட்டு மெத்த கட்டியும். அவனுக்கு எங்க அத்தை ஒட்டு மெத்தையில இன்னைக்கு கரும்பு கட்டி தொங்குதுன்னா அரும்பு பொருத்தமில்ல, மாண்டு போன அத்தை மாமா பாவி எனக்கு சொந்தம் இல்லை.
மருமகளே மருமகளே,
அத்தை
மருமகளே பொண்ணுருகி மகனே கர்ணா கர்ணா, இன்னைக்கு தங்கா சிகரெட்டு அடி என்ன பெத்தங்க அம்மா மாறே, எனக்கு தாய் மாமா எனக்கு கையெழுத்து, எனக்கு ஒரு தாய் மாமா இல்லாம நான் நின்னு தவிக்கிறேன்னு, நான் நில குழஞ்சு என்ன பெத்தம்மா நிக்கிறேன்னு.
எம்மனுக்கு நான் சரியா பிறந்திருந்தா அடி எனக்கு வந்த மாமியத்தே இன்னைக்கு சந்தன கிண்ணம் உண்டு, என் சாமி மேல தீர்த்தம் உண்டு. எம்மனுக்கு நான் சரி தப்பி போனதாலே எனக்கு சந்தான கிண்ணம் இல்லை, அந்த சாமி மேல தீர்த்தம் இல்லை. ஐயனுக்கு கல்லு நான் கணக்கிடுவோம் என்ன மாலையிட்ட வல்லாலா உன கணக்கு பிள்ளை என் இருந்து. ஐயனுக்கு கணக்க மறந்து விட்டோ என்னை கொண்டு வந்த சீராலா என் சாமிக்கு கைலங்கிரி ஐயனுக்கு போகலாமோ.
Happy birthday.
வாங்கப்பா முடிச்சு படிக்க.
Birthday. Happy birthday. Happy. Happy. Happy.
அம்மா யாரா காஞ்சாங்க முடிச்சு படிக்க. ஏய்.
Hey,
அம்மா,
ஆ
நமக்கு எதிராளியான கர்ணாபிஷேகன் குருட்சேத்திரத்துல மாண்டுட்டான்.
சரி, ஆமா.
அந்த கர்ணனை நமக்கு எதிராளி கர்ணனை உன் மடி மீது வச்சு மகனே கண்ணே மணியன் முத்தம் கொடுத்து கொஞ்சம் அழுவுறிய, யாருமா அது?
ஆ என்ன காரணம் கேக்குறியா?
என்ன காரணம்?
சூரிய பகவானுக்கும் எனக்கும் உங்களுக்கு தெரியா முந்தி பிறந்தவன் அண்ணன்ப்பா,
ஆ ஆ எங்களுக்கெல்லாம் முந்தி பிறந்தவர் கர்ணாபிஷேகனா?
உங்க அண்ணன். ஆமா.
அடி பாவி, எங்க அண்ணன் தான் கர்ணன் தெரிஞ்சிருந்தா நாங்க காட்டையே ஆண்டிருப்போம்.
ம் ஆ ஆஹா
என் அண்ணன் கர்ணன் காட்டையே ஆண்டிருப்பாரு.
அதானே.
இதை எப்படி மூடி மறைச்சியோ?
சரி,
ஒரு பெண்கள் மனதுல எந்த ஒரு ரகசியமும் மனசுல நிக்க கூடாது.
ஆமா. ஆ ஜெயிச்சாலும்
அடாத மழை விடாத பெஞ்சாலும் முறத்த முக்காடா போட்டுனாலும் மூணாவது வீட்டுல போட்டு சொல்ல கிடது பிடி சாபத்தை.
ஆ
பத்துனா
மதனி,
அப்பா
மதனி, அண்ணன் போயிட்டாருன்னு கவலைப்படாதீங்க.
பத்துனா
எங்களுக்கு நீ மறு அம்மாவா இருப்பீங்க.
சரி ஐயா,
உனது மகனா விளங்கும்படியான எனது அண்ணன் மகன் விஸ்வகேதுக்கு இந்த நாட்டை மணிமுடி நாங்களே சுட்டி வைக்கிறோம். என் அண்ணன் மகனே இந்த நாட்டை ஆளட்டும்.
சரி ஐயா,
நீ எங்களுக்கெல்லாம் தாயாவே இரு.
சரி சாமி.
ஆ
இந்நாட்டிலே பொன்னாட வழங்கக்கூடிய
விளங்கும்படியான
இதோ அத்திந்தல் நகரை சேர்ந்த காலம் சென்ற உயிர் உயர் திருவாளர் உயிரின் மேலாக இருக்கக்கூடிய ஆறு உயிர் அண்ணார் சாமி கண் அவர் ஐயா இறந்து விட்டதை முன்னிட்டு அவர் குடும்பத்தினர் ஒன்றாக சேர்ந்து அவருக்கு செய்ய வேண்டிய ஈழ்ம காரியத்தை செய்து அவருக்கு பதினேழாம் நாள் அமர் என்னும் கர்ணன் மோட்சம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை இதை கண்ணால் பார்த்த பேர்கள் காதால் கேட்ட பேர்களை வல்லா விலகக்கூடிய எம்பெருமான் கடாட்சம் பெற்று ஆள் போர் தரித்து அருகு போல் வேறுண்டி மூங்கில் போல் முசியாமல் வாழ வேண்டும்.
சேர்ந்த திருவாளர் ஆ அண்ணார் சாமி கண்ணு முன்னிட்டு ஒன்றாக சேர்ந்து செய்து ஆமா ஆமா ஆ ஆமா.
இது ஐவராஜாக்கள் ஒருங்கிணைவே சேர்ந்து மாண்டான் கர்ணன், பல வருஷம் பெற்றால் பொன்னுருகி, செத்தான் கர்ணன், சேறு வருஷம் பெற்றால் பொன்னுருகி.
சேர்ந்து கர்ணன் பொன்னுருகி கர்ணன் பொன்னுருகி.
பதினாறு நாள் அமர் வெறிக்கும் எந்த பிணத்துக்குமே இழும காரியம் எதுவுமே செய்யவே கிடையாது.
ஆமா செய்யவே கிடையாது.
வாரி வழங்கக்கூடிய வள்ளல் பெருமான் என்று பேர் எடுத்து வந்தாரே கர்ணாபிஷேகன் பதினேழாவது அமரிலே மாண்டு விட்டார்.
கர்ணாபிஷேகன் ஆ சென்று ஆ ஆ
அண்ணனை அழைத்து சென்று பாடு குடாரத்திலே என்ன சிக்கா வச்சு குளிப்பாட்டி அவருக்கு செய்ய வேண்டிய இழும காரியத்தை செய்து அவர் மதனியா விளங்கக்கூடிய பொன்னுருகி அம்மனுக்கு ஐவராஜாக்கள் ஒன்றாக சேர்ந்து முதல்
செய்து ஆ ஆ சேர்ந்து
எடுத்துடா
முதலாகவே மகாபாரத
ஆ
எடுத்துடா ஸ்டாண்டு
கதையிலேயே பதினேழாவது அமர்ல தான் பொன்னுருவிக்கு
ஆ ஆ
பார்த்து சொல்லுது.
ஐவர் ராஜாக்கள் ஒருங்கிணைவே சேர்ந்து கொழுந்து கொடி போட்டாங்க.
கொழுந்தங்கொடி போட்டாங்க.
அவங்க போட்டதை கொண்டுதான் இப்ப நம்ம துணை கொண்டு நம்ம போட்டுட்டு வரோம்.
போட்டுன்னு இருக்கிறோம்.
அதனால் இந்த நாடகத்தை பார்த்தவங்க அனைவருமே எங்க நாடகம் பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரே ஒரு செகண்ட் மட்டும் கொடுத்து செல்லுங்க.
ஆ ஆ ஆ ஆ
இந்த நாடகம் இதோடு முடிவற்றது. இன்றிரவு அண்டம்பள்ள ஆனந்த சத்யநகர நாடகம் அனைவரும் வாருங்க.
ஆ ஆ ஆ
சீர சிறப்போடு நாடகத்தை கண்டுகளிங்க.
ஆ
நாங்கள் விடைபெறுகிறோம். வெற்றி ஜெயம் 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 சுபம்.
எத்தனை வந்து போ.
வா, நீதான் சாமி காத்து சுட்டுக்கிற.
அங்க அங்க
மூணு பேரும் பிடிச்சி போடு. புடவை புடவை ஓப்பன் பண்ண சரியா? அதுக்கு அப்படி அப்படி கையில் கொடுத்துடலாம். இப்போ புடவை மட்டும்
அங்க இங்க இருந்துச்சு ஒரு பெட்ஷீட். இல்லை உள்ள போன காரணம்
இந்தா மூணு பேர் பிடிச்சி போடுங்க. இப்படி இப்படி அப்படியே முன்னாடி வா, முன்னாடி ஒரு மேலே மேலே மேலே
மேலே போடுங்க, தலை மேலே முக்காடு முக்காடு போட்ட மாதிரி.
கரெக்டாக.
என்ன பேரு? பூங்காவனம்.
பூங்காவனம்.
அவருக்கு என்ன வேணும்? அப்படியா? காலம் சென்ற உயர் திருவாளர் ஆறு உயிர் அண்ணார்
ஆ ஆ சாமி கண்ணு.
சாமி கண்ண அண்ணாவுடைய அக்காவாக விளங்கக்கூடியது பூங்காவனம்.
ஆ
தன் தம்பி முத்தி மோட்சம் அடைய வேண்டும் என்று நூறு ரூபாய் வாரி வழங்கியுள்ளது. அன்னவர் பங்கிலே இந்த ஆறு சாமி கண்ண ஐயா அவர் தெய்வமாகவே இருந்து தெய்வ காட்சியை கொடுத்து அந்த குடும்பத்திலேயாக பரம்பொருளாகவே அமர்ந்து இம்புற்று காக்க வேண்டும் என்று சாமி கண்ண ஐயாவை பிரார்த்திக்கின்ற சுபேஜெயம்
சாமி கண்ணு. ஆ சுபே ஜெயம்.
என்று சொல்லக்கூடிய அக்கா அவர்கள் தன் தம்பி முத்தி மோட்சம் அடைய வேண்டும் என்று நமக்காக வாரி வழங்கியுள்ளது நூத்தி ஒன்று.
ஆ ஆ
அன்னவர் பங்கிலே உலகநாயகன் எம்பெருமான் துணை இருந்த
எழுந்தீரு ரங்கையா எழுந்தீரு, எங்கள் ஏகாந்த ரங்கையா எழுந்தீரு. எழுந்தீரு ரங்கையா எழுந்தீரு, எங்கள் ஏகாந்த ரங்கையா எழுந்தீரு.
எழுந்தீரு ரங்கையா எழுந்தீரு, எங்கள் ஏகாந்த ரங்கையா எழுந்தீரு.
எழுந்தீரு ரங்கையா எழுந்தீரு, எங்கள் ஏகாந்த ரங்கையா எழுந்தீரு.
பொழுது விடிந்தது பொற்கோழி கூவுது,
பொழுது விடிந்தது பொற்கோழி கூவுது,
பொழுது விடிந்தது பொற்கோழி கூவுது.
பொழுது விடிந்தது பொற்கோழி கூவுது.
பொன்னான ரங்கையா எழுந்தீரு, எங்கள் சுவாமி ரங்கையா எழுந்தீரு.
பொன்னான ரங்கையா எங்கள் சாமி ரங்கையா எழுந்தீரு.
அங்கே அங்கே பொன்னான ரங்கையா எழுந்தீரு, எங்கள் சுவாமி ரங்கையா எழுந்தீரு.
ஆ நீ எடுக்காத, வேற பெரியவங்களை எடுத்துக்க சொல்லு. அந்த வித்யா அம்மாவை கூப்பிடு, வித்யா அம்மா கூப்பிடு.
ஆனமேல் ஒரு கோடி ஆளாத்தி வருகிறது,
ஆளை மேல் ஒரு கோடி ஆராத்தி வருகிறது,
ஆனமேல் ஒரு கோடி ஆளாத்தி வருகிறது.
ஆளை மேல் ஒரு கோடி ஆராத்தி வருகிறது.
அழகான ரங்கையா எழுந்தீரு, எங்கள் சுவாமி ரங்கையா எழுந்தீரு.
அழகான ரங்கையா எழுந்தீரு, எங்கள் சாமி ரங்கையா எழுந்தீரு.
அழகான ரங்கையா எழுந்தீரு, எங்கள் சுவாமி ரங்கையா எழுந்தீரு.
அழகான ரங்கையா எழுந்தீரு, எங்கள் சாமி ரங்கையா எழுந்தீரு.
பள்ளிக்கூடம் தேடி பிள்ளைகள் போகுது,
பள்ளிக்கூடங்கள் தேடி பிள்ளைகள் போக அவங்களுக்கு வைக்காத, ஆட்டக்காரருக்கு மட்டும் வை.
பள்ளிக்கூடம் தேடி பிள்ளைகள் போகுது.
பள்ளிக்கூடங்கள் தேடி பிள்ளைகள் போகுது.
வாங்கான ரங்கையா எழுந்தீரு, எங்க சுவாமி ரங்கையா எழுந்தீரு. வாங்கான ரங்கையா எழுந்தீரு, எங்க சுவாமி ரங்கையா எழுந்தீரு.
பிறந்த பொண்ணை கூப்பிட்டு வாங்கி முழு போட்டு.
ஸ்ரீராமர் சந்திரக்கு ஜெயமங்களா.
ஸ்ரீராம சந்திரருக்கு ஜெயமங்கலம்.
இப்படி வந்துருமா, இப்படி வந்துருமா, இப்படி வந்துரு.
ஸ்ரீராம சந்திரருக்கு ஜெயமங்கலம். பாதாபிராமனுக்கும் மன்ன பரந்தாமனுக்கும் பாதாபிராமனுக்கும் மன்ன பரந்தாமனுக்கும் மணி வண்ணனுக்கும் கோசலை குமாரனுக்கும் தசரதந்தனயா ஜானகி ரமணா, தசரதந்தனயா ஜானகி ரமணா, தரிசனம் தருவாய் ஹரி பரந்தாமா. அனுமான் துணையா இலக்கரை கொன்றவா, அனுமான் துணையா இலக்கரை கொன்றவா, அரக்கரை கொன்றவா நதியரை காக்கவா. அண்ணாமலையாருக்கு உண்ணாமுலையம்மானுக்கா, அண்ணாமலையாருக்கு உண்ணாமுலையம்மானுக்கா, அண்ணாமலையாருக்கு உண்ணாமுலையம்மானுக்கா. சங்கீதமாசிக்கும் மதுர மீனாட்சிக்கா. விட்டல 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 பாண்டுரங்கா விட்டலே, விட்டல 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 பாண்டுரங்கா விட்டலே, பாண்டுரங்கா விட்டலே பன்னீர்நாத விட்டலே. திருப்பதி மலவாழ ஆண்டவனே, கீழாவினையெல்லாம் தீர்ப்பவனே. விட்டல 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 பாண்டுரங்கா விட்டலே. கோவிந்தா.